F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
நடிகர் விஜயோட மாநாடு வந்து மீண்டும் போஸ்ட்போன் ஆயிருக்கு. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சொன்னீங்க அவர் எங்க எந்த எந்த வழி போகிறனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காருன்னு. அது அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ மாநாடு விஷயத்தில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் நகர்ந்துட்டு இருக்காரு. மற்றபடி அவங்க எத்தனைக்கும் அந்த அவர் படம் நல்லா பெருசாக ஒரு ரிசப்ஷன் வாங்கினாலும் அவருக்கு பாலிடிக்ஸில் அடுத்த கட்ட நகரம் அவரால் பண்ண முடியல.
ஐம்பதனாயிரத்தி ஐநூறு பேர் வரக்கூடிய மைதானம்னு அவர் சொல்லிட்டாரு.
ம்
அவர் இதெல்லாம் பண்றதே படத்துக்கான பப்ளிசிட்டிக்கு தான் பண்றாரு.
ம்
ஏன்னா அவர் லெட்டர் பேட் கட்சி வச்சிருந்தாரு, முப்பத்தொம்போது மக்களவை தொகுதியில் கேண்டிடேட் போடலை, விக்கிரவாண்டியில் கேண்டிடேட் போடலை, உள்ளாட்சியில் நிற்க மாட்டேங்கிறாரு.
ம் ம்
ஆனால் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு சினிமா ஹீரோ, ஒரு கட்சி வச்சிருக்க சினிமா ஹீரோன்னு மற்ற சினிமா ஹீரோ காம்படிஷனில் இந்த கட்சியை வச்சு தன்னோட படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டியை அவர் தேடிக்கிறாரு.
ம்
அது தமிழ்நாட்டில் கை கொடுத்துருக்கு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் கை கொடுக்கல, தமிழ்நாட்டில் கை கொடுத்துருக்கு. காரணம் திமுக எதிர்ப்புங்கிறதுல அதில் கெயின் அடைகிறாரு.
ம்
ஸோ தப்பு இல்லை, ஒருத்தர் தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி அதில் அறுவடை பண்ணுறது தப்பு இல்லை. அவரோட நோக்கம் இந்த அளவுக்குள்ள தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஒருவேளை அவர் வந்து பாலிடிக்ஸ் வந்து அடுத்த வருஷம் ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி வரதான் திட்டமாக இருக்குமா? நான் மாநாடுன்றது இப்போ இப்போ வந்து வந்தாலும் அவர் அரசு ஆளும் அரசை எதிர்க்க ஒரு மைண்ட் செட்டில் இல்லைன்ட்டு கிளியராக தெரியுது.
இது இதிலே இதிலே அவர் வந்து விழுந்துட்டார்.
ம்
எப்படி விழுந்துட்டாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தலுக்கு பிறகு சீமான் மூணு புள்ளி எட்டு சதவீதம், கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு சதவீதம். கமலஹாசன் முப்பத்தொம்போது தொகுதியும் போட்டு இன்னும் கொஞ்சம் உழைச்சிருந்தாருன்னா நாலு சதவீதம் வந்திருப்பார்.
ம்
தென் தினகரன் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் எல்லாம் எடுத்த நிலைமையில, அதற்கு பிறகு இவங்க கட்சி வச்சிருந்தாலும் கூட வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி, நாங்குநேரி இடைத்தேர்தலை இவங்க புறக்கணிச்சாங்க. சீமான் எல்லா அஞ்சு இடைத்தேர்தலையும் நின்னார்.
ம்
நாங்குநேரி இடைத்தேர்தலாம் நமக்கு தெரியும், அந்த ராஜீவ்காந்தி மேட்ரு அதெல்லாம் ஹைலைட் ஆச்சு.
ம் ம்
ஆனால் அஞ்சு தேர்தலையும் சீமான் களத்துக்குள்ள நின்னாரு, தன்னோட இஷ்யூவை மக்கள் மத்தியில கொண்டு போனாரு.
ம் ம்
விளைவு, சீமான் ஆறு புள்ளி எட்டு சதவீத ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்துட்டாரு. அதுவும் விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி தான் விஜய நக்கல் நையாண்டி பண்ணி தான் எடுத்தாரு.
ம்
கமலஹாசன் தினகரனும் ரெண்டு புள்ளி அஞ்சு கீழே போயிட்டாங்க.
ம்
காரணம், அவங்க சீரியஸ் பிளேயரா இல்லை. இப்பவும் லெட்டர் பேட் கட்சியை வச்சுக்கிட்டு சீரியஸ் பிளேயரா இல்லாத ஒருத்தராக தான் பொதுமக்கள் வந்து விஜயை பா பார்க்குறாங்க. அவருக்கு ஒரு கட்சி இருக்கிறது வந்து சினிமாவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி கொடுத்துட்டு இருக்கு. ஒரு சினிமா ஹீரோ அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாருங்கிறதுல தினத்தந்தியில ஹெட்டிங் வருது, அது படத்துக்கு ஒரு லாபத்தை கொடுக்குது. அந்த இதுல அவர் போயிட்டு இருக்கிறாரு. அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவருக்கு கெயின் தான்.
ம் இல்லை சார், இப்போ வந்து அவருக்கு சினிமாவுக்கு பாப்புலாரிட்டி கூட ஒரு சைடு இருக்கட்டும். பட் ஆனால் இப்போ பாலிடிக்ஸில் இப்போ உள்ளே வந்தாலும் அவர் ஸ்டாண்ட் எடுக்க முடியல. நான் அதுவும் நீங்கள் கிளாரிஃபை, ஸ்டாண்ட் எடுக்கிறது திணறாருன்னு. ஸ்டாண்ட் எடுக்க முடியல முடியாதுன்ற போது அவர் இப்போவே வந்து
அப்போ நீங்க விஜயகாந்த் வந்த மாதிரி ஆறு மாசம் எட்டு மாசத்துக்கு முன்ன வந்திருக்கலாமே, கமல்ஹாசன் வந்த மாதிரி ஈவா எலெக்ஷன்ல வந்திருக்கலாமே.
ம். ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணாம லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு அறிக்கை விடுறது, சிஏ எதிர்ப்புன்னு சொல்றது, முஸ்லிம்ஸ் ஆடியன்ஸ் மத்தியில நான் உங்களுக்கு எதிரானவம் இல்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் செய்யறாருன்னா, ஓணத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாருன்னா, மலையாளி ஆடியன்ஸ் மத்தியில ஒரு இதை கொடுக்குறாருன்னா, அப்படி அவர் சுயநலத்துக்காக பண்றாருன்னு எடுக்க முடியும்.
ம்.
தப்பு இல்லை, அது ஜனநாயகம் அவருக்கு அந்த உரிமை கொடுத்துருக்குது. அந்த உரிமையை அவர் நிலைநாட்டுறது, அவருக்கு ப்ரீ ட்ரேட் அண்ட் ப்ராக்டிஸ்ல பிஸ்னஸ் பண்றதுக்கு அவருக்கு அந்த உரிமை கொடுத்துருக்கு. யாரும் அதை தப்புன்னு சொல்ல வரல.
ம்.
பட் அவரோட எண்ணம் நோக்கம் அதுக்குள்ளதான் இருக்குங்கிறதானே தோணுது.
இப்படி இருக்கிறவர் வந்து எலெக்ஷனுக்கு முன்ன முன்னாடியே ஸ்டாண்ட் எடுப்பாரா மாட்டார்? நீங்கள் சும்மா விஜயகாந்த் மாதிரி ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டாண்ட் எடுக்க விஜயகாந்த் எடுத்தார். அதுலேயே நீங்கள் ஒரு சில இடங்கள்ல அவர் ஃபஸ்ட்டு ப்ரோடி ப்ரோ ஏடிஎம்கே பண்ணிட்டு அப்புறம் எலெக்ஷன் இருக்கிறதுலாம் அந்த அரசாங்கத்தை எடுத்தார். அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட்
சிங்கம் மாதிரி ஜெயலலிதான்னு சொல்லி தான் ஃப்ரீயா சுத்தினார்.
ம் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து டுவர்ட்ஸ்
இது முடியாது. ஏன்னா இவர் வந்து திமுக எதிர்ப்பாளருங்கிறது மாதிரி ஒரு இவர் இவரோட ஆட்கள் இவரை தகவமைச்சிட்டாங்க.
ம்
திமுக எதிர்ப்பா இவர் ஒன்றும் சொல்லலை. உதயநிதி கூட கேட்டாரு, அவர் சொன்னாரான்னு கேட்டாரு. ஒத்த அடியில உதய உதயநிதி தூக்கி போட்டுட்டாரு.
ம்
அவர் சொன்னாருன்னா அதோட மேட்டர் முடிஞ்சது. அப்ப நீங்க சினிமாவுக்கு ப்ரொமோட் பண்ற மாதிரி டக்கால்ட்டி வேலைகளை ஆட்களை வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு டக்கால்ட்டி வேலை தான் அஞ்சு லட்சம் பேர் மாநாட்டுக்கு வருவாங்க, ஆறு லட்சம் பேர் மாநாட்டுக்கு வருவாங்க. சொன்னவெல்லாம் வரிசையில வா, அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு சொன்னவெல்லாம் நான் சொன்னேன்ல, அந்த மாநாடு கொள்ளளவே ஐம்பதாயிரம் தான். ஐயா புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர், விஜய்க்கு பெரிய அசட்டா இருக்கக்கூடியவர், விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர், சமநீதி பார்வையில் ஐயாவை நான் மதிக்கிறேன். விஜய் இந்த அளவுக்கு சினிமாவில் மார்க்கெட் ரேஞ்சை ஏற்றி விட்டது ஐயா புஸ்ஸி ஆனந்துக்கு உழைப்பு இருக்கு, ரசிகர் மன்றத்தை அவர் கட்டமைச்சதுல இருக்குது, அதை நான் அவரை நான் மதிக்கிறேன். ஆனா அவர் வந்து ஐம்பதாயிரத்தி ஐநூறுங்கிறத நம்மளோட டிராப்ல அப்படியே விழுந்து கமிட் பண்ணாரா இல்லையா? அப்ப அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்லாம் சினிமா வசூல் மாதிரி கதை விட்டவன்லாம் என்ன ஆனா?
ம்
அப்ப ஐம்பதாயிரத்தி ஐநூறு தானே டோட்டல் இது.
ஓகே.
அப்போ அதை சிஎம் ஆபீஸ் வந்து போலீஸ் மூலமா விஜய் தரப்பை கமிட் பண்ண வச்சு குதிரை கீழே தள்ள மட்டும் இல்ல குழியும் பறிச்சாங்கிற மாதிரி இருபதாயிரம் பேருக்கு கெப்பாசிட்டிக்கு தான் வாகன லிஸ்டே கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி மாநாட்டு மைதானத்தின் அளவு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் இங்க வரக்கூடியவங்க வந்து இருபதாயிரம்னு நீங்க ஒரு பிரிஞ்சு பார்ட்டி சின்ன பார்ட்டி விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது ரெண்டு லட்சம் மக்களை திரட்டுனாங்கிறதையும் நீங்க ஐம்பதாயிரத்துக்குள்ளதான் நீங்க ஸ்கீம் பண்றீங்க. உங்க உங்களுக்கு ரசிகர் மன்றம் தான் இருக்குது, மக்கள் உங்களை உங்களை வந்து அரசியல் தலைவரா ஏத்துக்கிட்டு வரல. விஜயகாந்த் மாதிரி மற்ற கட்சியில சேர்ந்தவங்களும் மக்களும் உங்களுக்கு லோக்கல் லீடர்ஸ் ஆட்டு ஆர்கனைஸ் பண்ணி வண்டியை பிடி ஆளை அனுப்பு இந்த மாதிரிப்பட்ட தன்மை உங்களுக்கு இல்லை. உங்க ரசிகர்களே போதுமான அளவு வண்டியில வர்றதுக்கு தயாரா இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குங்கிறது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் மூலமா கிரவுண்ட் லெவல் தகவல்கள் மூலமா அதை திரட்டி தெள்ள தெளிவா அதை எக்ஸ்போஸ் பண்ணி திமுக முடிச்சுட்டாங்களே.
அப்போ ம்.
சிஎம் ஆபீஸ் அதில் வெரி எஃபெக்டிவா செயல்பட்டுட்டாங்களே. நான் புதிய தலைமுறையில சொன்ன பிறகு நீங்க அலர்ட் ஆயிருக்கணும்ல, நீங்க விட்டில் பூச்சில் மாதிரி வழக்கில் விழுந்துட்டீங்கல்ல. அப்போ உங்களோட மாநாடு வந்து நீங்க ஸ்கீம் பண்ணதே ஐம்ப ஐம்பதாயிரம் தாங்கிறது தெளிவாயிட்டு இல்லை. அப்போ உங்க அளவு உயரம் விஜயகாந்தோட குறைஞ்ச உயரம் உயரம் கமல்ஹாசன் ரேஞ்சு உயரம் தான் ஆகுது. நீங்க காசு செலவழிக்காம இருந்தா கமல்ஹாசன் மாதிரி இருபதாயிரம் பேர் வருவாங்க. நீங்க காசு செலவழிச்சா இந்த மைதானத்தை ஃபுல்லா நிரப்பதுக்கு ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க. இதுதான் உங்களோட அரசியல் பொசிஷன் ஆகுது இல்லையா?
அப்போ என்னதான் பண்ண பிளான் வச்சிருக்காரு? அரசியலுக்கே வராமல் இருப்பார்.
ஏங்க ரஜினி வாரான்னாரு, ரஜினி வரல, கமல்ஹாசன் வந்தாரு, விஜய் வாராங்கிறாரு. இருநூறு இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டா அவருக்கும் ஒரு வாக்கு வலிமை கிடைக்கும்.
கொடியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு.
சீமான் இருநூறு முப்பத்தி நாலு போட்டு பேச்சு திறமையில ஒண்ணு புள்ளி ஒண்ணு சதவீதம் எடுத்தாரு. அவர்கிட்ட கொள்கை இருந்தது. அதனால தான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு தொடர் மற்றவெல்லாம் வருவான் ஓடிடுவான். சீமான் வந்து நாலு முறை நின்று அஞ்சாவது முறை நிற்கும் போது வர்றது பெருசு இல்லை, நிலைச்சு நிற்கிறது தான் பெரிய விஷயம்னு சீமான் சொல்றாரு. அதை ஏற்றுக்கொள்ள தக்கக்கூடிய விஷயமா தான் பார்க்கிறேன். கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன்ல சீமான் உயர்ந்த மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமானுக்கு பெரிய உயர்வை தான் கொடுக்குங்கிறது என்னோட பார்வை. ஃபர்ஸ்ட் ரவுண்டு சி விஜய் இப்ப செய்ய வேண்டியது இருநூற்றி முப்பத்தி நாலுல கேண்டிடேட் போடுறது தான். இருநூற்றி முப்பத்தி நாலுல கேண்டிடேட் போட்டு நாலு சதவீத வாக்கு எடுத்தா எடுத்தாலோ அந்த விஜய் வேறு, அந்த விஜய்க்குள்ள அந்தஸ்து வாக்கு எடுக்காத இந்த விஜய்க்கு கொடுக்க முடியாது.
ம்.
இந்த விஜய் ஒரு அரை பர்சன்ட் கால் பர்சன்ட் கூட தகுதி இல்லாதவர், ஒரு அடையாளத்துக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு மட்டும் தகுதி உள்ளவர் தான்.
ம்.
ராதிகா எண்பத்தொன்பதுல பிரச்சாரம் பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல இவரு வடிவேல் பிரச்சாரம் பண்ண மாதிரி, எங்கண்ண சிவாஜியும் பத்மினியும் அறுபத்தி ஏழுல பிரச்சாரம் பண்ண மாதிரி ஒரு பிரச்சாரத்துக்கு தகுதி உள்ள ஒரு ஒருத்தர் தான் ஒரு லெட்டர் பேட் கட்சியை வச்சிருக்கிறாரு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நின்று நாலு சதவீதமோ what ever maybe ரெண்டு, நான் ஒரு நாலுங்கிறது ஒரு டீசெண்டான நம்பரா இருக்கணுங்கிறனால அஞ்சாவது வரக்கூடியவருக்கு நான் பெருசா கொடுக்கல, நான் நாலுங்கிற ஒரு நம்பர் மேக்சிமம் தான் கொடுக்குறேன், மேக்சிமம் தான் நான் கொடுக்குறேன். பட் நீங்க என்ன எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்க பிளேயரா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணும் இல்லை. நீங்க ஜான ஆரோக்கியசாமி வச்சுனா வச்சுனாலும் சரி, பிரசாந்த் கிஷோரை வச்சுனாலும் சரி, சுனிலை வச்சாலும் சரி, என்ன டெக்காலிட்டி பண்ணாலும் நீங்க அரை பர்சன்ட் வேல்யூ தான் உங்களுக்கு. சங்கரை வச்சு பண்ணாலும் சரி, யாரை வச்சு என்ன வேலை பண்ணாலும் பலன் நிரூபிக்காத உங்களுக்கு கூட்டணி அரசியல் ஒரு அரை பர்சன்ட்டுக்கு தான் வேல்யூ. பிரச்சார வலிமைக்கும் கொஞ்சம் ரசிகர் பலத்துக்கும் அரை பர்சன்ட்டுக்குள்ள வேல்யூ, அஞ்சாறு சீட்டுக்குள்ள வேல்யூ தான் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க நிரூபிச்சாதான் வேல்யூ. அது தெரியாம நீங்க ஊடகத்துல பலரையும் வச்சு பேசிட்டு இருக்கனால எந்த பலனும் வரப்போறதில்லை. திருமாவளவன் உங்களை பேசுறாருன்னா உங்களை பற்றி பேசுனா ஒரு வரும், திருத்தந்தில பெருசா போடுவான், அதுக்காக பேசுறாப்புல. சீமா நடிச்சிட்டாருல்ல, நான் பிரபாகரன் தம்பி தனிச்சு தான் நிற்பேன், எனக்குன்னு பல கொள்கைகள் இருக்கு, சேர்றோம் வந்து சேர்ந்துக்கங்கிற மாதிரி அடிச்சுட்டாருல, என் வெயிட்டிங்னு சொன்ன சீமான் உங்களை சப்பார்டினேட் ஃபோர்ஸா ஏத்துக்கிறதுக்கு வெயிட்டிங்னு காட்டிட்டார்ல. அப்பவே நமக்கு தெரியும் ஒரு முப்பது சீட்டு இவர் விஜய் கொடுக்கலான்னு தான் சீமானுக்கு கணக்கு. தேர்ட்டி சீட்டுக்கு தான் பலன் நிரூபிக்காத விஜய் மதிச்சு வச்சிருந்தாரு. அதே மாதிரி நீங்க என்னதான் குட்டிகரணம் போட்டாலும் எடப்பாடி பழனிசாமி பத்து சீட்டுக்கு மேல தரமாட்டாரு. சிங்கிள் டிஜிட் சொல்லுவாரு. பட் ஒரு லெவலுக்கு ஒரு அட ஒரு உருவம் கொடுக்கறதுக்கு ரெட்டை இலக்கத்துல பத்து சீட்டு கொடுப்பாரு. பலம் நிரூபிக்காத நீங்க சீட்டு வாங்கிடலாம்னா, பலம் நிரூபிக்காத நீங்க சீட்டு வாங்கிடலாம்னா அஜித் கட்சி நிரூபிச்சு கட்சி ஆரம்பிச்சா உடனே அவருக்கு சீட்டு கிடைச்சிருமா?
அப்போ எடப்பாடிக்கு
விஷாலுக்கு கிடைச்சிருமா? ராகவா லாரன்ஸ் கிடைச்சிருமா? என்ன இது? பலம் நிரூபிக்கணும். இந்த அடிப்படை தெரியாத அட்டுகளை வச்சுக்கிட்டு நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா, ப்ரொமோட் பண்ணீங்கன்னா அது வந்து காணல் நீரா போகும். ஊதி பறக்கோட பலூன்ல சிம்பிளா ஆர்டி டீம் வந்து ஊசி வச்சு குத்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிறோம். இப்ப என்ன நடக்குதுன்னு புரியுது இல்லையா? உங்க மாநாடே ஐம்பதாயிரம் தாங்கிறத எங்க அறிவும் ஆற்றலும் எங்க கான்டாக்டும் உங்களை எக்ஸ்போஸ் பண்ண வச்சு இவ்வளவுதான் நீங்க என்ன காட்டிட்டு இல்ல. அப்போ செய்ய வேண்டியது பலம் நிரூபிங்க. இருநூறு பத்து நாள் போடுங்க, பலம் நிரூபிங்க. நாலு சதவீதம் நான் பெஞ்ச் மார்க் வைக்கிறேன். நீங்க என்ன நிரூபிச்சாலும் அதுதான் உங்களுக்கு இருபத்தி ஒன்பதுல பார்கெனிங். சோ அது இல்லாம நீங்க பலம் நிரூபிக்காம நாங்க பெரிய சக்தின்னு சொன்னா எடப்பாடியும் ஏத்துக்க போறதில்ல, சீமானும் ஏத்துக்க போறதில்ல, அண்ணாமலையும் ஏத்துக்க போறதில்ல, யாரும் ஏத்துக்க போறதில்ல. ஈவன் எடப்பாடி ஏத்துக்கிட்டா கூட அதை எதிர்கொள்றதுக்கு விஷாலுக்கு வந்து உங்களுக்கு எத்தனை சீட்டு எடப்பாடி தராரோ அதுக்கு பாதி சீட்டு விஷால் மன்றத்துக்கு அண்ணாமலை கொடுத்து அதை கவுண்டர் பண்ணுவாரு. உங்களுக்கு தான், உங்களை சார்ந்தவங்களுக்கு தான் அரசியல் தெரியும்ங்கிற மாதிரி ஒரு மதப்புல நீங்க இருக்கிறீங்க. அது தப்பு. அதே வேளையில் நீங்க சினிமாவுக்கு இதெல்லாம் பண்றீங்கன்னா ஓகே, கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெரிய லாபம் உங்களுக்கு.
சரி சார், பார்ப்போம் விஜயோட அடுத்த கட்ட அரசியல் எப்படி எப்படி போகுதுன்னது. இப்போதைக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தாறு தொகுதிக்கு கேண்டிடேட் போட்டால் தான் அவர் அடுத்த கட்ட தன்னோட அரசியலில் நிற்க முடியும்.
அது நீங்க நம்பகத்தன்மை உள்ளவராக இருக்கணும், ஏமாத்தக்கூடாது. இப்பவே ஒவ்வொரு தொகுதிக்கும் மூணு பேரை பார்த்து பேசி மூணு பேர்ல ஒருத்தர் கேண்டிடேட்டுன்னு குறைஞ்சபட்சம் ஒரு எழுநூறு பேரையாவது நீங்க இன்டர்வியூ போட்டு இது பண்ணாதான் அதுவும் சாத்தியப்படும். அல்லது உங்க நோக்கமே சினிமாவுக்கான பப்ளிசிட்டியா இருந்ததுன்னா வெல் அண்ட் குட், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் நீங்க செய்ய வேண்டியது இல்லை. அரசியல்ல நீங்க வந்தீங்கன்னா இதெல்லாம் செய்யலைன்னா அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நிற்க வேண்டியது இருக்குங்கிறதான் என்னோட கருத்து.
சரி, ஓகே சார், பார்ப்போம் அடுத்து எப்படி போகுதுன்னு. Thank you sir.
நன்றி.